இந்த குண்டு காமாட்சியக்கா ரொம்ப தான் பண்றாங்க. ஏன் அவங்களும் வந்து சாப்பிட்றேன்னு சொன்னா என்ன குறைஞ்சா போயிடுவாங்க? இப்போ எல்லாமே அவங்களால தான். அங்கே போனதுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதுக்கு பேசாமல் வீட்டிலே இருந்திருக்கலாம். நானும் சரி அங்கே போனால் காலையில் மத்தியானம்னு எல்லாத்தையும் அங்கேயே சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்துடலாம்னு நினச்சேன். இப்போ அவங்க வீட்டுக்கு போகணும்னு சொன்னனால நம்மளே அப்படியே அடிச்சு பற்றி விட்ட மாதிரி பற்றி விட்டுட்டாங்க. தேவையில்லாத வேலையெல்லாம் இந்த காமாட்சியக்கா ரொம்ப பண்ணுறாங்கப்பா. இனிமேல் எங்கே போனாலும் அவங்க கூட போகக்கூடாது. நம்மளா தனியாக போயிட்டு அங்கே டேரா போட்டு வந்துடணும்.
என்ன வீட்டுக்குள்ள கயமையா கயமையான்னு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. ஓ, இந்த மேடம் வந்துட்டாங்களா? இவ காலையில போனதை பார்த்தா நான் இன்னைக்குள்ள வரமாட்டான்ல நினைச்சேன். என்ன இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டா? ஒரு நாள் வீட்டில் நிம்மதியா இருக்கலாம்னு நினைச்சேன், அதையும் இங்க எடுத்து விட்டுட்டா. என்னன்னு தெரியலையே, இப்படிலாம் வெள்ளன வர ஆள் இல்லையே இவ.
இதால என்ன இப்படியே படுத்தே கிடக்கு. நம்ம போனதுலேருந்து தூங்கிட்டே தான் இருக்குமோ? வீட்டில் சொல்லிட்டு போன வேலையெல்லாம் பார்த்தாரா பார்க்கலையான்னு வேற தெரியலையே. நான் ஒருத்தி இந்த வீட்டில் இல்லைன்னா ஒரு வேலையும் ஓடாது. கொஞ்சமாச்சும் இருக்கு பொறுப்புங்கிறது இருக்கா? எப்படி படுத்து தூங்குறாரு? அதானே, என்ன மாதிரிலாம் யாராலாச்சும் பொறுப்பா இருக்க முடியுமா? யோ
ஆரம்பிச்சிட்டாளா? இவளுக்கு வேற வேலை இல்லை. என்ன உனக்கு பிரச்சனை இப்ப?
என்ன நீங்க பாட்டுக்கு படுத்து கிடக்கீங்க? வீட்டில் நான் சொல்லிட்டு போன வேலையெல்லாம் பார்த்தீங்களா பார்க்கலையா?
அதெல்லாம் எங்களுக்கு பார்க்க தெரியும். ஆமா, நீ என்ன ஊர் சுத்த போன? இன்னைக்கு என்னமோ வெள்ளன வந்துட்ட. எப்பயும் வழக்கமா ஊர் சுத்த போனா எப்படியும் மறுநாள் வருவ, இல்லை நைட்டு தான் வருவ. இன்னைக்கு என்ன போய் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துல ஓடி வந்துட்ட? ஏன் அங்க யாரும் இலவசமா சாப்பாடு போடலையா?
இங்க பாருங்க, இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் எனக்கு இருக்க கடுப்புல உங்களை கொன்னே போட்டுருவேன்.
இவ செஞ்சாலும் செய்வா. சரி அதெல்லாம் விடு, என்னாச்சு, ஏன் இவ்வளோ சீக்கிரம் வந்துட்ட?
அது ஒரு பெரிய கதை. என்னை கடுப்பேத்தி விட்டுட்டாங்க, அதான் வந்துட்டேன்.
வெளியே போனா நீ அவ்வளோ சீக்கிரம்லாம் கடுப்பாக மாட்டியே. யார் என்ன சொன்னாலும் அங்கே சாப்பிட்டுட்டு தானே வருவ. என்ன இன்னைக்கு புதுசாக கடுப்பாலாம் ஆகியிருக்க?
உங்களுக்கு என்ன பார்த்தா எப்படி தெரியுது?
லூசு மாதிரி தெரியுது. சொன்னா ஒத்துக்குவா போற?
என்னது?
அது வந்து ஒன்றும் தெரியலன்னு சொல்ல வந்தேன். நீ சொல்லு, எதனால சீக்கிரம் வந்தேன்னு?
அதாங்க, எல்லாம் அந்த குண்டு காமாட்சி அக்காவால் ஆனது. பேசாம அவ பாட்டுக்கு இந்த பூமா சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு எங்களுக்கு சாப்பிட சொல்லிட்டு அவளும் எங்க கூட இருந்து பேசியிருப்பா. இவங்க தான் நான் வீட்டுக்கு போறேன் சமைக்கணும் வைக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து போனாங்களா, அப்படியே அவளும் எல்லாத்தையும் அடிச்சு பத்தின மாதிரி பத்தி விட்டுட்டா. எல்லாத்தையும் காரணம் அவங்க மட்டும்தான். அவங்க மட்டும் இன்னைக்கு வாயை திறக்காம இருந்திருந்தா நான் அங்கேயே காலையில சாப்பாடு மத்தியான சாப்பாடுன்னு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்திருப்பேன். எல்லாம் அவங்களால வந்தது.
சரி விடு, எப்பவுமே ஓசி சோறுக்கு ஆசைப்படக்கூடாது. இன்னமும் நம்ம வீட்டில் காசு பணமே இல்லாத மாதிரி பண்ணிட்டு இருக்கே நீ.
உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. அப்படி இல்லை நம்ம வீட்டில் இருக்க காசை செலவு பண்ணக்கூடாது. செலவு பண்ணிட்டா அப்புறம் அடுத்த நேரத்துக்கு நம்ம என்ன பண்றது? எப்பவும் சிக்கனம் பண்ணி சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கணும்.
சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்க போறியா? சேர்த்து வச்சு என்ன பண்ண போற? ஏற்கனவே நமக்கு தேவைக்கு அதிகமாகவே தான் காசு இருக்கு. அதனால நீ ஒன்றும் சிக்கனம் பண்ணி கிழிக்க வேணாம். பேசாம வீட்டில் சாப்பாடாக்கி சாப்பிடு.
இவர் ஒருத்தர் நம்ம சொல்றதையே புரிஞ்சுக்க மாட்டாரு. நீங்க உங்க வேலையை பாருங்க, எங்களுக்கெல்லாம் தெரியும்.
அதுக்கு மேலே உன் இஷ்டம், என்னமும் பண்ணு.
ஆ அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்க போய் உங்க வேலையை பாருங்க.
இவளை திருத்தவே முடியாது. சரி, நீ என்னமும் பண்ணு, நான் ஏஞ்சி அப்படியே வெளியே கடை வரைக்கும் போயிட்டு வரேன்.
போங்க போங்க, உங்களுக்கு வேற என்ன வேலை இருக்கு? எப்ப பார்த்தாலும் இந்த டீ கடைக்கு போகணும், வீட்டுக்கு வரணும், இதுதான் வேலை.
சரி, நான் கிளம்புறேன்.
போங்க போங்க. இந்த மனுஷனுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லை. எப்படிலாம் காசு சிக்கனம் பண்ணலாம்னு நான் சுத்திட்டு திரியிறேன், இவர் என்னன்னா வீட்டில் சோறாக்குன்னு சொல்லிட்டு போறாரு. கண்டிப்பா நான் இன்னைக்கு வீட்டில் சோறாக்க மாட்டேனே. எல்லாத்தையும் கெடுத்து விடுறது இந்த காமாட்சி அக்கா தானே. பேசாம நேரம் அங்க போயிட வேண்டியதான். அங்க போய் நானும் சாப்பிட்டு இவருக்கும் சேர்த்து எடுத்துட்டு வந்துடணும். நம்மளாலெல்லாம் இன்னைக்கு வீட்டில் சோறாக்க முடியாது. அவங்க மட்டும் தரமாட்டேன்னு சொல்லட்டுமே, வீட்டுக்குள்ள பூந்து சட்டியோட தூக்கிட்டு வந்துடுவேன் நான்லாம். என்னை பத்தி தெரியாம இருக்காங்க. இப்பவே போறேன் காமாட்சி அக்கா வீட்டுக்கு. போறோம், சாப்பாடை தட்டி தூக்குறோம். வீட்டுல வேலை பார்த்தாளுகளா இல்லையான்னு தெரியலையே. நான் வேற அவட்ட சின்னவட்ட சொல்லிட்டு போனேன். இந்த பெரியவளும் அடங்க மாட்டா, சின்னவளும் அடங்க மாட்டா. நான் சொல்லிட்டு போனதை ஏன் செய்ய மாட்டாளுக? என்ன பண்ணி வச்சிருக்காளுகளோ தெரியலையே. வித்யா, ஏ வித்யா. ஐயய்யய்யய்யய்ய, எப்ப பார்த்தாலும் வித்தியா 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 தானா? ஏன் அவளை கூப்பிட மாட்டீங்களா நீங்க? ஏன் உன்னை கூப்பிட்டா என்ன? போகும்போது என்னதான் கூப்பிட்டு வேலை சொல்லிட்டு போனீங்க, இப்போவும் என்னதான் கூப்பிடுறீங்க? சரி, அவளைங்க எந்திரிச்சாலா எந்திரிக்கலையா? அதெல்லாம் எந்திரிச்சா, எந்திரிச்சிட்டு அங்கேயே உட்காந்துருக்கா. என்னது, எந்திரிச்சிட்டு அங்கேயே உட்காந்துருக்காளா? அப்ப வீட்டு வேலை அதெல்லாம் யாருமே செய்யல. என்னது, யாருமே செய்யலையா? ஆமா, நான் போய் சொன்னேன். அவ அவ ஃப்ரெண்டுகிட்ட ஃபோன் பேசிட்டு என்கிட்ட பேசவே இல்லை, என்னன்னு கேட்கல. அதனால நானும் சொல்லல. அவ செய்யலைன்னா நான் ஏன் செய்யணும்? அதனால நானும் செய்யல. ஓ அப்படி. என் கிட்ட வா. ஏமா கிட்ட வான்னு சொன்னேன். என்னம்மா? இங்க பாரு, ஓடாத, நான் வந்து புடிச்சேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான். அட போமா, நீ அடிச்சுக்கிட்டே இருப்ப, நாங்க நின்னுக்கிட்டே இருக்க முடியுமா? உனக்கு வேணா உன் பெரிய மகளை போய் அடி. வித்தியா நில்லுன்னு சொன்னேன். முடியாது போங்கம்மா. ஓடவா செய்யற ஓட்டம்? இரு, விளக்கமாறு எடுத்துட்டு வரேன் உனக்கு. அப்பதான் தெரியும் நான் யாருன்னு உனக்கு. ரெண்டு பேரும் வேலை சொல்லிட்டு போனா வட்ட வட்ட இதே பொழப்பா போச்சு. அவ செய்யல நான் செய்யல, நான் செய்யலன்னு அவ செய்யலன்னு இதே ஒரு வேலை. இதுக்கு கிட்ட வேலை சொல்லிட்டு போறதுக்கு நான் சும்மாவே இருந்திருக்கலாம்.